natrinai padal. பாலை அஞ்சுநெறி மாலை பாடலின் விவரங்கள். திணை பாலை. துறை பிரிவு உணர்த்தப்பட்ட தலைமகளது குறிப்பு அறிந்த தோழி தலைமகற்குச் சொல்லியது. பாடியவர் இல்லை. பாடப்பட்டவர் தலைமகன். படுசுடர் அடைந்த பகுவாய் நெடுவரை. முரம்பு சேர் சிறுகுடி பரந்த மாலை. புலம்பு கூட்டுண்ணும் புல்லென் மன்றத்து. கல்லுடைப் படுவில் கலுழி தந்து. நிரை பெயல் அறியாக் குரைத்து ஊன் அல்லில். துவர்செய் ஆடை சென் தொடை மறவர். அதர் பார்த்து அல்கும் அஞ்சுவரு நெறியிடை. இறப்பை எண்ணுவர் அவர் எனின் மறுத்தல் வல்லுவங்கொல்லோ மெல்லியல் நாம் என. விம்முறு கிளவியள் என் முகம் நோக்கி. நல் அகவண முலைக்கரை சேர்பு. மல்கு புனல் பரந்த மலர் ஏர் கண்ணே. எம்பெருமானே, தலைமகள் என்னை நோக்கி மெல்லியால் மேலைத்திசையிற் செல்லுகின்ற ஆதித்த மண்டிலம் மறைந்தொழிதலாலே பரவிய மாலைப் பொழுதில் பிளவுபட்ட நீண்ட மலைச்சார்பில் வன்னிலத்தமைந்த சிறு குடியின்கண் அச்சமிக்கிருக்கும் பொலிவழிந்த பொதியிலில் கல்லையுடைய குழிகளிலுள்ள கலங்க நீரைக் கொணர்ந்து கொடுத்து நிறைந்த மழையைக் கண்டறியாத குறைந்த உணவையுடைய இராப் பொழுதிலே துவர்த்த நிறத்தையுடைய ஆடையையும் செவ்விய அம்புத் தொடையையுமுடைய ஆரலைகள்வர் நெறி நோக்கியிருக்கும் அச்சம் வரும் வழியின் கண்ணே அவர் செல்லக் கருதுவர் எனின் யாம் மறுக்கவல்லேமோ என்று வெளியிற் போதாமே விம்மிய சொல்லையுடையளாய் என் முகத்தை நோக்கலும் அவ்வளவில் அவளுடைய மலர் போன்ற கண்களிலிருந்து நல்ல மார்பின்கணுள்ள அழகிய முலைமுகட்டில் விழுந்து பரக்கும்படி மல்கிய கண்ணீர் பரந்தன. ஆதலின் நீ வருமளவும் எவ்வாறு ஆற்றியிருக்குந் தன்மையள்? natrinai padal தலைவியின் ஏக்கத்தை விவரிக்கிறது. சூரியன் மறைந்த மாலை வேளையில் பாறை சூழ்ந்த சிறிய குக்கிராமத்தில் தலைவி தனிமையில் வாடுகிறாள். கொள்ளையர் நடமாட்டம் மிகுந்த ஆபத்தான பாதையில் தலைவர் செல்ல நேரிட்டால் அவரை தடுக்க முடியாத கையறு நிலையில் அவள் இருக்கிறாள். பிரிவைத் தாங்க முடியாமல் துக்கத்தில் மூழ்குகிறாள். அவர் திரும்பி வரும் வரை தலைவி எப்படி தன்னை தேற்றிக் கொள்வாள் என்ற கவலையை பாடல் உணர்த்துகிறது. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.